வணக்கங்க. சாமந்தி பூ நாற்றுக்களை கட்டிங்ஸ் மூலியமாக பதியம் போட்டு நாற்றுக்கள் உருவாக்குறது எப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சாமந்தி பூ செடிகள் எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிறதுங்க. இதிலிருந்து தான் இன்றைக்கி நான் கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டு இந்த அளவுக்கு வேர்கள் உருவாக்க போகிறேங்க. இது எப்படின்னு பார்க்கலாங்க. இதில் இந்த சாமந்தி பூ செடியில் மேலால் இருக்கிற நம்ம கிளைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 4 கிளைகள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து பதியம் போடும்போது ஒரு கிளையை மட்டும் பதியம் போடக்கூடாதுங்க. 4 கிளைகள் பதியம் போடும்போது அது ஒன்று இல்லாட்டி ஒன்று வேர் உருவாகுங்க. இதுக்கு வந்து நான் மண் கலவை இது வந்து எம்சாண்டு 3/4 பங்கும் மண் 1/4 பங்கும் நான் ரெடி பண்ணிக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம பதியம் போடுறதுக்கு நம்ம தனி மண்ணில் பதியம் போடாமல் இந்த மாதிரி எம்சாண்டு கலந்து பதியம் போடும்போது ஈஸியாக காற்றோட்டத்தன்மையோட வேர்கள் பிடிச்சி வந்துருங்க. தனி மண்ணில் போட்டோம்னா மண் இறுகி போய் வேர்கள் அவ்வளோ சீக்கிரம் விடாதுங்க. அதனால வேர்கள் உருவாகிறதுக்கு இந்த மாதிரி மணலோ அல்லது எம்சாண்டோ இருந்தால் நம்ம கலந்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி எம்சாண்டும் மண்ணையும் தாங்க நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். இதை வந்து நான் ஒரு 5 இன்ச்சி பாட்டில் தாங்க இன்றைக்கி பதியம் போட போகிறேன். நம்ம பதியம் போடுறதுக்கு இந்த சின்ன பாட்டிலேயே பதியம் போட்டுக்கலாங்க. ஒரே இதில் நான் ஒரு 4 நாற்றுக்கள் பதியம் போட போகிறேங்க. முதல்ல நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த நாற்றுக்களில் இருக்கிற கிளைகளில் சைடில் இருக்கிற கிளைகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மேலே மட்டும் ஒரு 4 கிளைகள் விட்டுட்டு மீதியை நான் இலைகளையெல்லாம் எடுத்துட்டு நட்டு வச்சோம்னா தாங்க நல்லா வேர் பிடிச்சி வரும். நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. இதே மாதிரி எல்லா கிளைகள்லேயுமே அந்த இலைகளை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம கையிலேயே அப்படியே ஓட்டை போட்டு 4 கட்டிங்ஸையுமே இப்போ நான் இதில் வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி ஒன்று இல்லாட்டி ஒன்று உயிர் பிடிச்சிக்குங்க. 4 கட்டிங்ஸ் வைக்கும்போது நம்ம ஒன்று மட்டும் பதியம் போட்டோம்னா அது வேர் பிடிக்கலைன்னா அது நம்மளுக்கு மறுபடியும் ஒரு டைம் நம்ம பதியம் போடுறதாயிருங்க. அதனால் பதியம் போடும் போதே 4 கட்டிங்ஸாக பதியம் போட்டுக்கலாங்க. அதுக்கு மேலேயும் கூட போடலாம். அது நம்ம விருப்பந்தாங்க. இந்த 5 இன்ச்சி பாட்டுக்கு நம்ம 4 கட்டிங்ஸ் வச்சாலே போதுங்க. இது வந்து ஈரப்பதம் காயாமல் எப்போவுமே வச்சுக்கோணுங்க. பாதி நிழல் பாதி வெயில் இருக்கிற இடத்துல நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இது 25 நாள் ஆகிடுச்சுங்க. இந்த நாற்றுக்களுக்கு நல்லா புதிய துளிர்கள் விட்டு சைடில் கிளைகளும் விட்டு செடி தலை தலைன்னு இருக்குதுங்க. இப்போ வந்து இது வேர் விட்டுருக்குங்க. நம்ம வேர் எந்த அளவுக்கு விட்டுருக்குதுன்னு எடுத்து பார்த்துக்கலாங்க. வேர்கள் விட்டுருந்தா எடுத்து நம்ம இன்றைக்கி இதை நடவு செஞ்சுக்கலாங்க. இதை இப்போ பார்க்கலாங்க வேர்கள் எந்த அளவுக்கு விட்டுருக்குதுன்னு.
நம்ம ரொம்ப மெதுவாக எடுக்கணுங்க. அப்போ தான் வேர்கள் இருந்தாலும் எதுவும் ஆகாமல் வரும். இந்த அளவுக்கு வேர் நிறைய விட்டுருக்குதுங்க. சூப்பராக குட்டி குட்டி வேர்கள், எத்தனை வேர்கள் விட்டுருக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம நடவு செய்யும்போது அது நல்லாவே உயிர் பிடிச்சி வந்துடுங்க. கட்டிங்ஸ் மூலியமாகவும் இந்த அளவுக்கு நம்ம பதியம் போட்டு வேர்கள் உருவாக்க முடியுங்கிறத இன்றைக்கி பார்த்துட்டோங்க. இதில் எத்தனை நாற்றுக்களில் வேர் விட்டுருக்குதுன்னு பார்க்கலாங்க. இதில் வந்து இன்னும் வேர் அதிகமாக விடலைங்க, சும்மா 1 2 வேர் தான் விட்டுருக்குது. இந்த நாற்றுல கொஞ்சம் வேர் விட்டுருச்சுங்க. அதே மாதிரியே இதுலேயும் நிறையா வேர்கள் விட்டுருக்குதுங்க. இதுக்கு தாங்க நம்ம ஒரு 4 கட்டிங்ஸாக நம்ம பதியம் போடுறது. ஏன்னா ஒன்று இல்லாட்டி ஒன்று வேர் விட்டுருந்தாவே நம்ம அதை நடவு செஞ்சுக்கலாம். இது ரெண்டுக்குமே இன்னும் வேர்கள் சரியாக விடலைங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் வேர்கள் பிடிக்குமோ என்னமோ. நம்மளுக்கு போதுங்க. 2 நாற்றுலேயே அழகாக நிறைய செடிகள் உருவாகிருங்க. இதில் இப்போ தான் ஒரு வேர் 2 வேர் விடுதுங்க. இப்போ இந்த நாற்றுக்களை நாம் எப்படி நடவு செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த க்ரோ பேக்கில் நான் எல்லா செடிகளுக்கும் மண் எப்படி கலந்து வச்சுருக்கணும் அதே மண் கலவை தாங்க. மண், காய்கறி கழிவு உரம், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் கலந்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு மேலே நம்மக்கிட்ட என்னென்ன உரங்கள் இருக்குதோ அந்த உரங்களை எல்லாம் கலந்துக்கலாங்க. இந்த இதுக்கு நம்ம எம்சாண்டு இருந்தால் கொஞ்சம் கலந்துக்கலாம் இந்த மண்ணுக்கு, இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த செடி அழகாக உயிர் பிடிச்சி வந்துடுங்க. இந்த அளவுக்கு இந்த 2 நாற்றுக்கள் நடவு செஞ்சாலே இந்த க்ரோ பேக் நிறையா நாற்றுக்கள் உருவாகிருங்க. ஏன்னா சாமந்தி பூச்செடி ஒரு நாற்று நடவு செஞ்சாலே ஒரு க்ரோ பேக்கு ஒரு நாற்று நடவு செஞ்சாலே அது அந்த பேக் நிறையா துளிர் விட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதனுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிகளை மறுபடியும் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாங்க.